அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள். புரட்டாசி மாதத்தின் சிறப்புகளில் முக்கியமான அம்சம் ஒன்றை இன்று காண்போம். நமது முன்னோர்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பை சொல்லிவிட்டு சென்றுள்ளனர். புரட்டாசி மாதத்திற்கு என்று தனி சிறப்புகள் பல இருந்தாலும் பலருக்கும் புரட்டாசி மாதம் என்று சொன்னாலே அசைவ உணவு சாப்பிடக்கூடாது என்பது மட்டும்தான் நினைவுக்கு வரும். அசைவ உணவு சாப்பிட முடியாதே என்று புலம்பி புலனங்களில் பதிவு செய்து தங்கள் கவலையை பகிர்ந்தவர்கள் பலர். அசைவ உணவை சாப்பிட்டால் என்ன ஆகிவிடும் என்ற வாதங்களை வைப்பவர்கள், அசைவ உணவு விடுதிகள், மாமிசம் விற்கும் கடைகள் பற்றி கவலைப்படுபவர்கள் என பல கோணங்களில் புரட்டாசி மாதம் மக்களின் மனதில் சலனம் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆண்டுதோறும் நிகழும் சம்பவம்தான் இது. சிலர் புரட்டாசி மாதம் தொடங்கப் போகிறது என்று முன் மாதத்திலேயே திட்டமிட்டு ஊர்வன, நீந்துவன, நடப்பன, பறப்பன என தேடி தேடி தினமும் தின்று வருமுன் வாயை வயிற்றை நிரப்பிக் கொள்வார்கள். அசைவ உணவு தடையால் தற்காலிக விடுதலை பெற்ற மீன், ஆடு, கோழி மற்றும் மிருகங்கள் பற்றி மகிழ்ச்சி அடைபவர்களும் இருக்கிறார்கள். அசைவ உணவு விலக்கம் காரணமாக மாமிச கடைகளில் மலிவாக விற்கும் என்று மகிழ்ச்சி அடையும் புரட்டாசி விரத எதிர்ப்பாளர்களும் மற்ற மதத்தவர்களும் இருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்தமாக அசைவ உணவு பிரியர் காய்கறி கடைகள் மீது படையெடுப்பதால் காய்கறிகளின் தேவை அதிகரிக்கும், லாபம் பார்க்க பாய் வாய்ப்பு இருக்கிறது என்று நினைக்கும் காய்கறி விற்பனையாளர்களையும் காய்கறியின் விலை அதிகரிக்கிறதே என்று கவலைப்படும் தாய்மார்களையும் இந்த மாதத்தில் காணலாம். இந்த மாதத்தில் ஏன் மாமிசம் விலக்க வேண்டும் தெரியுமா? இது மழைக்காலத்திற்கு முந்தைய காலமாகும். சூடும் குளிர்ச்சியும் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்படும் நிலை இருக்கும். இந்த சூழலில் சூடு அதிகரிக்கும். அசைவ உணவினை உட்கொண்டால் உடலுக்கு கேடு உண்டாகும். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது என நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். தவிரவும் காய்கறி விளைச்சல் புரட்டாசி மாதத்தில் அதிகம். எனவே நம் முன்னோர்கள் வகுத்த நியதி சரிதானே? நாளை இன்னொரு சிறப்பை காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நண்பன் நாகராஜன். வணக்கம்.